வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவுல கன்னி ராசி நண்பர்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசி பலன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஜூலை மாதம் சூரியன், சந்திரன், குரு, சனி போன்ற கிரகங்களின் பெயர்ச்சிகள் கன்னி ராசி நண்பர்களுக்கு பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் மற்றும் சுறுசுறுப்பு நிறைந்ததாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்ளும். சில சவால்கள் வரலாம், ஆனால் உங்கள் உழைப்பு, சுறுசுறுப்பு அவற்றை சமாளிக்க உதவும். திட்டமிட்ட செயல்கள், கவனமாக எடுக்கும் முடிவுகள் என பல்வேறு அம்சங்களில் முன்னேற்றத்தை தரும். உங்களது தொழில், பணி தொடர்பான பல மாற்றங்கள் இருக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள், மேம்படுத்தப்பட்ட பதவிகள் உண்டாகலாம். உங்கள் உழைப்பு, திறமைகள் மேலாளர்களால் பாராட்டப்படும். தொழில் முனைவோர் புதிய புரோஜெக்ட்களை ஆராயலாம், விரிவாக்கம் மேற்கொள்ளலாம். புதிய கூட்டாளிகள், புதிய புரோஜெக்ட்கள் வளர்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்லும். ஜூலை மாதத்தில் பணவரவு அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள், சம்பளம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. செலவுகள் கணக்கில் வைக்கப்பட வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள். குடும்ப உறவுகளில் சுமூகமாக இருக்கும். சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அன்பு மற்றும் புரிதலின் மூலம் அவற்றை சமாளிக்கலாம். குழந்தைகளுடன் மற்றும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை பயனாக செலவிடலாம். நண்பர்களுடன் தொடர்பு அதிகரிக்கும். பழைய நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ள நேரிடும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். ஜூலை மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள், சந்திப்புகள் ஏற்படும். உங்கள் மனம் இணைந்தவருடன் சுமூகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், பொறுமையுடன் சமாளிக்கவும். உடல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒழுங்கான உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி அவசியம். மன அழுத்தம் குறைய தியானம், யோகா அவசியம். ஜூலை மாதத்தில் தொழில் நோக்க பயணங்கள், குடும்பத்துடன் பயணங்கள் நல்ல பலனை தரும். நண்பர்களே, காணொளியை பார்த்ததற்காக நன்றி. உங்கள் ஜூலை மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.